வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒருமைப்பாட்டுக்காக ஹரே கிருஷ்ண மெஹதாப் ஆற்றிய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு முன்னேற்றம் கண்டுள்ளதாக இரு நாடுகளும் கூட்டாக தெரிவித்துள்ளன. மீன்வளத்துறையில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துங்க்வா மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். யோகோஹமா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, லெபனானின் பெஞ்சமின் ஹசன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். சுதந்திர போராட்ட வீரர் ஹரே கிருஷ்ண மெஹதாப்பின் நூற்று இருபத்தைந்தாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அன்னாரது சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். ஒடிஷாவின் மகாநதியில் அணைகள் கட்டியது, நீர்மின்சக்தி திட்டங்களை செயல்படுத்தியது உட்பட அவர் செய்த சாதனைகள் அளப்பரியது என்று திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்தார். நாட்டின் ஒருமைப்பாடு தொடர்பான செயல்பாடுகளில் மெஹதாப் முக்கிய பங்கு வகித்தார் என்றும், எழுத்தாளர், பத்திரிகையாளர் என்று பன்முக ஆளுமையாக அவர் திகழ்ந்தார் என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். இந்தியா அமெரிக்கா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு முன்னேற்றம் கண்டுள்ளதாக இரு நாடுகளும் கூட்டாக தெரிவித்துள்ளன. லாவோஸ் நாட்டின் வியாண்டியன் நகரில் நடைபெற்று வரும் பதினோராவது ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் நிலையிலான மாநாட்டிற்கிடையே நடைபெற்ற சந்திப்பின் போது பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மற்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு லாய்ட் ஆஸ்டின் இருவரும் இதனை தெரிவித்தனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது இந்திய பசிபிக் மண்டலத்தில் பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளில் மேலும் முன்னேற்றம் காணும் வகையில் கடல்சார் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளில் இரு நாடுகளும் ஒத்துழைப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்று திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். அரசு, வர்த்தகம், கல்வி நிறுவனம் சார்ந்து இரு நாடுகளுக்கு இடையேயான புதுமை கண்டுபிடிப்புகள் தொடர்பான பரிமாற்றங்களை ஊக்குவிப்பது உறுதிப்படுத்தப்படுவதாகவும் இந்த சந்திப்பின் போது தெரிவிக்கப்பட்டது. ஜெட் என்ஜின்கள் உட்பட பல்வேறு ராணுவ தளவாட உற்பத்தியில் ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பது குறித்து இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நியூசிலாந்து பாதுகாப்பு அமைச்சர் திரு ஜூடித் காலின்ஸ், தென்கொரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு கிம் யாங் யூன் ஆகியோரையும் திரு ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். உலக மீன்வள தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல்சார் சூழல் அமைப்பை பாதுகாக்கும் நோக்கோடு இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தை ஒட்டி புதுதில்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் பங்கேற்று பேசினார். மீன்வளத்துறையில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
உள்நாட்டு நீர்நிலைகள் அளவிலான மீன்பிடித்தல் நாட்டின் மொத்த மீன் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். இதையடுத்து சுறாக்களின் எண்ணிக்கையை பாதுகாக்கும் வகையில் தேசிய செயல் திட்டம் ஒன்றையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் கடலோர மீன் வளர்ப்பு பண்ணைகளை தொடங்குவதற்காக விண்ணப்பிப்பவர்கள் ஒற்றைச்சாளர முறையில் பதிவு செய்வதற்கான வசதியும் கடலோர மீன் வளர்ப்பு அமைப்பால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. பின்தங்கிய நிலையில் உள்ள இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை வழங்குவதன் மூலமாக அவர்களிடையே புத்தொழில் நிறுவனங்கள் தொடங்கும் ஆர்வம் அதிகரிக்கும் என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். விஷன் எனப்படும் மாணவர் புதுமை கண்டுபிடிப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்கான வளர்ச்சி இந்தியா திட்டத்தினை அவர் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைத்தார். பின்தங்கிய நிலையில் உள்ள குழந்தைகளிடையே கல்வியை ஊக்குவிக்கவும் திறன் மேம்பாட்டை அதிகரிக்கவும் கண்டுபிடிப்புகளில் ஈடுபடும் ஆர்வத்தை ஏற்படுத்தவும் இத்திட்டம் உதவும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் போக்குவரத்து வசதிகளற்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை பெறும் வகையில் இதற்கான தளம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மேலும் புத்தொழில் நிறுவனங்கள், உயிரி தொழில்நுட்பம், விண்வெளித் துறைகளில் நாடு வேகமான முன்னேற்றத்தை கண்டு வருவதாக டாக்டர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். மத்திய அரசு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து பஞ்சாபின் ஃபிரோஸ்பூர், மோகா மாவட்டங்களில் மத்திய இணையமைச்சர் திரு டோகான் சாகு இன்று ஆய்வு மேற்கொண்டார். மத்திய அரசின் திட்டங்கள் தகுதியான நபர்களுக்கு சென்று சேர்வதை உறுதிப்படுத்துவது அவசியம் என்று அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்தார். மேலும் பிரதமரின் வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுடன் அமைச்சர் கலந்துரையாடினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பாகிஸ்தானின் கைபர் பக்துங்க்வா மாகாணத்தில் இரண்டு பயணிகள் வாகனங்கள் மீது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர், இருபத்தொன்பது பேர் காயமடைந்தனர். அங்குள்ள குர்ராம் மாவட்டத்தில் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாகவும் இதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுவதாகவும் அம்மாகாண அரசு தெரிவித்துள்ளது.
தமிழக அரசு இந்த ஆண்டு பதினாறாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் விவசாயக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் தொடக்க வேளாண்மை சங்கங்களில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். கூட்டுறவு வங்கிகளில் ஏடிஎம் கார்டு வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் ஐம்பது முதல் அறுபது சதவீத வரை முடிவடைந்துள்ளதாகவும், தேசிய மற்றும் தனியார் வங்கிகளுக்கு இணையான வசதிகள் கூட்டுறவு வங்கிகளில் செய்து தரப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். ஐந்து நாள் பயணமாக நேபாளம் சென்றுள்ள ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா துவேதி இன்று காட்மாண்டுவில் அந்நாட்டு ராணுவ தளபதி ஜெனரல் அசோக்ராஜ் சிக்டெலை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை வெளிப்படுத்தும் விதமாக அவருக்கு ராணுவ குதிரைகளை ஜெனரல் உபேந்திரா துவேதி பரிசாக வழங்கினார். முன்னதாக டூண்டிக்கேலில் உள்ள தியாகிகள் நினைவிடத்தில் ஜெனரல் உபேந்திரா துவேதி மரியாதை செலுத்தினார். அதையடுத்து அந்நாட்டு ராணுவ தலைமையகத்தில் நேபாள அரசு சார்பில் அவருக்கு அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. தில்லி சட்டப்பேரவை தேர்தலுக்கான பதினாறு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை ஆம் ஆத்மி இன்று வெளியிட்டுள்ளது. அக்கட்சியைச் சேர்ந்த திரு கௌரவ் சர்மா, திரு அனில் ஜா உள்ளிட்டோர் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். பங்களாதேஷில் புதிய தேர்தல் ஆணையத்தை அந்நாட்டு இடைக்கால அரசு இன்று நியமித்துள்ளது. இந்த தேர்தல் ஆணையம் ஐந்து உறுப்பினர்கள் கொண்டதாக அமையும் என்றும், தலைமை தேர்தல் ஆணையராக முன்னாள் செயலாளர் ஏ எம் எம் நசிர் உதீன் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுவார் என்றும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. சர்வதேச சூரிய மின்சக்தி கூட்டணியில் நூற்று நான்காவது உறுப்பினராக அர்மேனியா இன்று இணைந்தது. வெளியுறவு அமைச்சக இணைச் செயலாளர் திரு அபிஷேக் சிங்கை புதுதில்லியில் இன்று சந்தித்து பேசிய அர்மேனிய நாட்டின் இந்திய தூதர் திரு வாஹின் அஃபியன் இது தொடர்பான ஒப்புதலை அவரிடம் வழங்கினார். யோகோஹமா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, லெபனானின் பெஞ்சமின் ஹசன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ரியோ நொகுச்சி, ரியூகி மட்சுடா இணையை வென்றது. ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் ஒடிஷா அணி மத்திய பிரதேசத்தை வென்றது. இன்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் ஆறு ஒன்று என்ற கோல் கணக்கில் அந்த அணி வெற்றி பெற்றது. டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஆல்ரவுண்டர் பிரிவில் இந்தியாவின் ஹர்திக் பாண்டியா மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளார். பேட்டிங் பிரிவில் திலக் வர்மா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினாறு, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ராஸ்மஸ் கெம்கேயை வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ராஸ்மஸ் ஃப்ரெட்ரிக் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒருமைப்பாட்டுக்காக ஹரே கிருஷ்ண மெஹதாப் ஆற்றிய பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு முன்னேற்றம் கண்டுள்ளதாக இரு நாடுகளும் கூட்டாக தெரிவித்துள்ளன.
மீன்வளத்துறையில் நிலையான வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துங்க்வா மாகாணத்தில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்தனர். யோகோஹமா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாகேத் மைனேனி, லெபனானின் பெஞ்சமின் ஹசன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.